என்ன ஒரு அதிசயம், நம்ம கரும்பு தோட்டத்தில் ரெண்டே ரெண்டு பாவை விதை தாங்க போட்டிருந்தோம். அந்த ரெண்டே ரெண்டு பாவை விதையும் நல்லாவே கொடி ஓடி படர்ந்துருந்துச்சுங்க. இப்போது நம்ம அதில் நம்ம வீட்டுக்கு தேவையான அளவு பாவக்காய் தாங்க பறிக்க போகிறோம். Welcome to Gramathu vivasayam. கரும்பு தோட்டத்துக்கு காலையில் தண்ணி போட்டாச்சு. இப்போ நம்ம பாவக்காய் தான் பறிக்க போகிறோம். வாங்க பாவக்காயை நம்ம பறிக்கலாம். நம்ம கையாலேயே அந்த பாவக்காயை விளைய வச்சு நம்ம பறிக்கும்போது இன்னுமே நமக்கு புதுவிதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நம்ம கொடுக்குதுங்க. பாவக்காயை பறிக்கும்போது என்னோடய கையே கொல்லலைங்க. அந்த அளவுக்கு காய் நான் பறிச்சுக்கிட்டே இருக்கீங்க. பக்கத்தில் பார்த்தா காய், அதுக்கு பக்கத்துலேயும் ஒரு காய், இப்படி காய் என் கண்ணில் தட்டுப்பட்டுக்கிட்டே இருந்துச்சுங்க. நானும் காயை பறித்து எடுத்துக்கிட்டே இருக்கீங்க. கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 1.5 கிலோ காய் கிடச்சிருக்குங்க. இவ்வளோ காய் இங்கே இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. என்னாலே நம்ப முடியலை. நம்ம வந்த வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வயல்ல இருந்து வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதாங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது Gramathu vivasayam.